ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இது எஸ் ஷேப் அரேஞ்ச்மெண்ட். இது மேஜை மேலே வச்சு டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு டேபிள் டாப் அரேஞ்ச்மெண்ட். இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டால் வேஸ் தான் எடுத்துக்கணும். என்னோடய வேஸ் டிரான்ஸ்பேரண்ட், அதனால அந்த வேஸோட கீழ் பாகத்தில் இந்த மாதிரி ஒரு இலையினால் கவர் பண்ணுறேன். அப்போ தான் உள்ளே இருக்கிற ஸ்டெம்ஸ் எல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வந்து நல்ல வெட் ஃப்ளோரல் ஃபோமை அந்த வேஸில் இந்த மாதிரி செட் பண்ணணும். அந்த ஃப்ளோரல் ஃபோம் அந்த வேஸோட ஹைட்டை விட அட்லீஸ்ட் ஒரு ஒன் இன்ச் மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம இலையெல்லாம் இந்த மாதிரி அழகாக வைக்க முடியும். அண்ட் அப்புறம் ஃபர்ன் லீவ்ஸ்னால அந்த ஃபோம் தெரியாதபடி மேலே நல்லா கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எதை ஸ்டிக்ஸு இல்லைன்னா இலை யூஸ் பண்ணி நம்ம அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு எஸ் ஷேப் கொண்டு வரணும். இது மாதிரி இந்த படத்தில் நான் இலைகளையும் பூக்களையும் எப்படி அந்த ஃபோமில் வைக்கணுங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்ம இலைகளை அரேஞ்ச் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லாங் ஸ்டெம் இருக்கிற ஏதாவது ஃப்ளவர்ஸ், லைன் ஃப்ளவர்ஸ்னு சொல்லுவாள், நான் ஆர்கிட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பூக்களை அதே எஸ் ஷேப், இந்த இலையை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அந்த அரேஞ்ச்மெண்ட்டோட ஷேப் மாறாதபடி அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்டரில் நீங்கள் ஃபோக்கல் ஃப்ளவர்ஸ் வைக்கணும். இப்போவே இந்த அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பேபிஸ் பிரெட், அப்புறம் குட்டி குட்டியாக ஏதாவது ஃபில்லர்ஸ் ஃப்ளவர்ஸ் வச்சு நீங்கள் இந்த அரேஞ்ச்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம எப்போ ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணினாலும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் ஆட் பண்ணினா அந்த அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக தெரியும். நம்ம அரேஞ்ச்மெண்ட் இப்போது ரெடி ஆகிடுத்து. இதை அழகாக ஏதாவது ஒரு டேபிள் டாப்பில் நம்ம டிஸ்பிளே பண்ணலாம். இதே மாதிரி ரெண்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு டேபிளில் ரெண்டு கார்னர்ஸ்லேயும் நம்ம டிஸ்பிளே பண்ணினா அது கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் கற்றுக்க ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.